அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான ஒரு துஆவை பார்க்க போகிறோம். மறுமை நாள் வரை 70,000 மலக்குமார்கள் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவாங்க என்று சொன்னால் ஆச்சரியமாக இருக்குல்ல? இவ்வளோ நாள் எனக்கு இந்த துஆ கண்ணில் படாமே போயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் நானும் ஓதுறேன், நீங்களும் ஓதுங்க. நிறைய பேருக்கு தெரிவிங்க, ஷேர் பண்ணி பார்க்குறதோடு இல்லாமல் கையோடு ஓதவும் செஞ்சுருவோம். இந்த வீடியோவில் பெரிய துஆ ஒன்றும் இல்லை, ரொம்ப சிறிய துஆ தான். முதல்ல இந்த ஆயத்துடைய சிறப்பை பார்க்கலாம். எல்லா பாவங்களையும் மன்னிச்சிருவான் அல்லாஹ். இந்த வார்த்தையை ஓதினா அது மூலம் வந்து அல்லாஹ் வந்து கருணையும் மன்னிப்பையும் கொடுக்குறான். அவர் அல்லாஹ் 1000 நிலைகளை உயர்த்துகின்றானா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த வார்த்தையை வந்து 10 முறை கூறுவார்கள், அதனை பாவங்கள் போய்விடும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கடல் நுரையளவு இருந்தாலும் அது போயிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாராவது ஒரு வாட்டி இந்த ஆயத்தை சொன்னால் கூட அவருக்கு 10 நற்செயல்கள் பதிவு செய்யப்படுகின்றதா, மேலும் அவர்கள் நிலை வந்து உயர்த்தப்படுகின்றது என்று சொல்லியிருக்காங்க. என்னோட சேர்ந்து ஓதுங்க, எல்லாரும் ஒரு வாட்டி இந்த ஆயத்தை ஓதுவோம்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
அல்ஹம்துலில்லாஹில்லதி தவாரஹா குல்லி ஷைஇன் லி ஹல்மதிஹி வல்ஹம்துலில்லாஹில்லதி தல்ல குல்லி ஷைஇன் பி ஹிஸ்ஸதிஹி வல்ஹம்துலில்லாஹில்லதி நஃபஅ குல்லி ஷைஇன் லி முல்கிஹி வல்ஹம்துலில்லாஹில்லதி தஸ்லமு குல்லி ஷைஇன் லி குத்ரத்திஹி. நம்ம தெரிஞ்சும் தெரியாமையும் நிறையா பாவம் செஞ்சுருப்போம், நம்மளுக்கே தெரியாது இது பாவம்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்போ நம்ம பாவ மன்னிப்பு கேட்க தவறிட்டாலும் 70,000 மலக்குமார்கள் நம்மளுக்காக கேட்குறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இது பாருங்கள். இன்ஷால்லா தொடர்ந்து இந்த ஆயத்தை நம்ம எல்லாரும் ஓதுவோம். நானும் ஓதுறேன், நீங்களும் கண்டிப்பாக இன்ஷால்லா ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.